வச்சிருக்கலாமா?
ஆமா. சரி, இப்ப செல்லக்கிளி, இப்ப என்னன்னா நம்ம சம்மந்தம் பண்ண போறதுன்னு ஆயி போச்சு.
ஆமா.
அந்த புள்ள மொத தாரமா வாக்கப்பட்டு வந்தால, உன் மருமவ, இவளுக்கு மருமவனாலும் உனக்கு அதானே?
ஆமா. ஆமா. நல்ல மருமக தான்.
அந்த மருமவ வந்து என்ன கேட்டா, எதனால
அது கேட்டுட்டாடி, ரெண்டா நாளே அந்த காரியத்தை கேட்டா. அது எங்க வீட்டு ஆம்பளைங்க யாரும் அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க.
சரியா, இப்ப என்னன்னு கேட்டா
ஆம்பளைங்கிட்ட என்ன கேட்கணுமோ அதைத்தான் கேட்கணும்.
அது நியாயமான பேச்சு தான். நான் என்ன கேட்கறேன், எந்த வார்த்தை பேசுறேன்?
வாயிருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடலாமா?
இப்ப என்னன்னா, இப்ப நாளைக்கு வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னதா சத்தியம், இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி அடுத்தவங்க பேச்ச கேட்டு நாங்க சண்டைக்கு வந்துடக்கூடாது.
இன்னொரு தடவை சொல்லு தும்முவா.
என்ன அப்படி ஒரு சத்தியம் சொல்லி ஏண்டி கம்முனு இருடி அப்படின்னு அடுத்தவங்க பேச்ச கேட்டு நான் சண்டைக்கு வந்துடக்கூடாது வாங்கிட்ட.
ம். ம்.
என்ன கேட்டா எதுனால சண்டை இப்ப சொன்னீங்கன்னா நம்ம சாதகத்துக்கு இதை பார்த்து.
ஒண்ணும் இல்ல, வெளிய போற புருஷங்கிட்ட ஆம்பளை கிட்ட, என் மகன்கிட்ட ரெண்டா நாளே அடுத்த நாளே கல்யாணம் ஆகி அன்னைக்கு வந்து விட்டு அடுத்த நாளே
என்னைக்கு?
வேலைக்கு போகும்போது.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாளே.
அடுத்த நாளே காலையில என்னடான்னு கேட்டா அடிக்கிறாங்க ஒத்தைக்கிறாங்க எல்லாம் ஒரே தேர் மாதிரி சண்டை.
என்ன கேட்டா?
என்னன்னு கேட்டா வெளியே போற ஆம்பளை கிட்ட எனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வான்னு கேட்டுட்டா.
அப்புறம் பூ வாங்க சொல்லாம அப்படின்னா சொல்லுவாங்க.
இது அங்க நடக்கிற கதை. இது நடக்குமா?
ஏண்டி?
வெளியே போற ஆம்பளை கிட்ட போய் இந்த புள்ள எனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வான்னு கேட்பாளா யாராவது?
அது ரெண்டாவது நாளே.
ரெண்டாவது நாளே.
கேட்க மாட்டாடி. நீ எல்லாம் எப்படி உன் மாமியா கிட்ட நாத்தனா கிட்ட வாங்கி வச்சுக்குவியா?
நாங்க தோட்டம் தோட்டமா பறிச்சு வச்சுக்கோண்டி, நாங்களாம் போய் அப்படி கேட்க மாட்டோமே.
குடும்பமே களவான்னு சிரிக்காது.
ஏப்பா?
ஏண்டி புருஷன் கிட்ட பூ கேட்காம மச்சான் குழந்தை கிட்ட சின்ன மாமன பெரிய மாமன்கிட்ட கேப்பா?
அடி இவகிட்ட கேட்டா கேட்காதனாலதான் என்னையவே ரெண்டாம் தரமா கட்டி இருக்குது.
சரியா?
ஏடி உன்கிட்ட என்ன கேட்டிருக்கிறாளா மாமியா?
நீ எல்லாம் சாவர வரைக்கும் பூ ஆட்டம் பிடிச்சவன். உன் மவள அப்படித்தான் இருப்பா. அந்த மாதிரி பூ கேட்டதுக்கே டைவர்ஸ் பண்ணிட்டாளுங்களாமா. இருடி ஒரு நிமிஷம். பூ கேட்டதுக்கே டைவர்ஸ் பண்ணிட்டாளுங்களாமா. ஏண்டி அப்புறம் பூ வந்து புருஷன் கிட்ட கேட்காம கல்யாணம் முடிச்சு ஒரு 2 நாளைக்கு ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு ஆசை பாசம் பூ கேட்டிருப்பான்.
அது எப்படி வெளியே போற ஆம்பளைகிட்ட அது எப்படி இவ பூ கேட்கலாம்?
அப்ப உள்ள இருக்கிற ஆம்பளை மாமனா இருப்பான், கொழுந்தனா இருப்பான், மச்சான் இருப்பான். அவன் கிட்ட வாங்கினா அப்புறம் கிளையா இருக்கிறான்னு சண்டை வந்துடாங்க.
கேட்டிருக்கலாம் இல்ல வீட்டுல. கிளை எப்படி நம்ம தானே சேர்த்து விடுறது கிளை, அது எப்படி நாம சொல்லிடுவோமா?
நல்ல வேலை வீசுற குடும்பம் தான்.
ஏய், நல்ல குடும்பத்தை பழக்கம் இது கிடையாது.
இவள பாரு.
அவ சொல்றதுதான் கரெக்ட். என்ன நீ பேசுற நீ?
வெளிய போற ஆம்பளை
உனக்கு யார் இருக்கிற மல்லிப்பூ வாங்கி கொடுக்கறதுக்கு?
ஆறு என்னையுமே என்னடி அவன்
பாக்கியா, என்ன?
இது என்ன
சீலையில அவுத்துருவேன் சீலையா. சீலையில அவுத்துருவேன் பாத்துக்கோமா.
உழைச்சு விடுங்க.
அவுத்து போடுவேன் சீலையை பாத்துக்கோமா.
உன்னை நல்லா முடியாது.
ஆ,
சும்மா நானும் பாக்குறேன், எதுக்கு தனிங்க இருக்க?
என்ன எதுக்கு நினைக்கிறான் அவன்?
உன்னை என்ன நினைக்காப்புல? உனக்கு என்ன ரோசம் வருது?
ஆண்டி, மாமி வாடிக்காத ஆண்டி.
ஆ,
ஆண்டி.
ஒரு குடும்பம், ஒரு குடும்பம், ஒரு குடும்பம்.
என்ன பாக்கியா?
ஜெயா, பொண்ணு பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும், ஜெயா.
ஆமா.
ஏன் பேச்ச எடுக்க கூடாது?
நீ இழுக்கிற உள்ள.
அவளை வாயா முத்து.
அசாம பண்ணு.
பொண்ணு பார்க்க வந்தீங்களா? இப்ப போர்க்களம் பண்ண வந்தியா பாக்கியா நீ?
ஆ, என்ன கேளு? என்னமோ நான் நல்லா இருக்கு பார்த்தா தண்ணி நீ உழைச்ச போறேன் என் காரியத்தை.
என்ன ஜெயாக்கா இதெல்லாம்?
என் காரியம் முடியட்டுமா?
என்னடி கால்ல சக்கரம் கட்டினவளாட்டம் இந்த குதி குதிக்கிற?
கோழி கும்பிட்டு போறேன். என் காரியம் முடியட்டும். நல்ல காரியம்.
அப்ப பேச வேணாம் சொல்லு.
நீ தான் பேசுற, அவளை ஏன் நீ பாக்குற? நீ அங்க கேளு.
எதுக்கும் இல்ல.
மறைச்சு பேசினாதான் நான் என்ன நீ கேட்ட நான் கரெக்டா சொல்லிட்டேன். ஏதாவது மறைச்சு பேசணுமா?
ஒளிமரலாம் சொல்றா.
நான் ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன்.
சரியா? பூ வந்து புருஷன்கிட்ட கேட்க கூடாதாமா.
ஆ சரி.
நல்லா கேட்டுக்க, வாழ போறது உன் மாவ. நீ இல்ல நான் இல்ல.
ஆமா.
இரு வார முக்காதடியே. பூ வந்து வாங்க கூடாதாம்மா. பூவே புருஷன்கிட்ட கேட்க கூடாதுங்கிறாளுங்க. நாளைக்கு ஒரு ஆசைப்பட்டு ஒரு சீலை துணி கேட்பாளுங்க. ஒரு சினிமாவுக்கு போகணும்னா ஆறு நாத்தனா புருஷனை கூட்டிட்டு போக முடியுமா?
அதுல எல்லாம் சண்டை வரல, பூல தான் சண்டை வந்திருக்குது. பூ கேட்டது இந்த குடும்பத்துக்கு வழக்கமே கிடையாது. பூ கேட்கிற வழக்கமே கிடையாது இந்த குடும்பத்துல.
பாய்யா, பூ அம்மா வாங்கி வச்சுக்கிடுவா. பூ பூ தானே, 10 ரூபா வேணா கொடுப்பது. நீ வேலையை முடிச்சு விட்டுருவான். நல்ல காரியம் முடிட்டு பாய்யா.
வேணா புருஷன்கிட்ட வாங்கி வைக்க வேண்டியதா, இல்லைன்னா நம்மளே கடையில போய் கொடுத்து வாங்கி வைக்க வேண்டியதா.
ஏதாவது ஜெயக்கா?
இது ஒரு நியாயமா? இதெல்லாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூ கேட்டா இந்த நியாயம் பேசுறேன் வேணுமா?
உங்க குலதெய்வத்தை விட்டா அடுத்த குலதெய்வத்துக்கு போனா ஒத்துக்குவியா?
நல்ல காரியம் முடிட்டு.
நான் என்ன பேசுறேன் இன்னொருத்தர சொல்லுடி.
இல்ல, உங்க குலதெய்வத்தை விட்டுட்டு அடுத்த குலதெய்வத்துக்கு போய் முத பத்திரிக்கை வச்சு கும்பிடுங்க அப்படிங்கன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
அதை எப்படி
ஒத்துக்க மாட்டீங்கல்ல. அந்த மாதிரி எங்க இதுலன்னு ஒரு வயரா இருக்குது இல்ல, அது எப்படி அந்த புள்ள போய் கேட்கலாம்?
ஆம்பளை கையில மல்லிகைப்பூ வாங்கி
ஒரு வைராக்கியம் இருக்குமா இருக்காதா?
இருக்காதா?
இந்த குடும்ப வழக்கம் ஆம்பளை கையில மல்லிப்பூ வாங்கி வைக்கக்கூடாது.
என்ன ஆயிரம் நியாயம்.
என்ன உங்களுக்கு குடும்பம் என்ன கேவலப்பட்ட வேலை.
என்ன பாய்யா?
ஆமா, கேவலப்பட்ட வேலை, கேவலப்பட்ட வேலை. நீ எல்லாம் வந்து பூவு புருஷன்கிட்ட கேட்காம எவன்கிட்ட நீ கேப்பா சேயா?
இரு. பொண்ணு ஓ மாலு பார்க்க வந்து ஏன் மாலு பார்க்க
உனக்கு புருஷன் இருக்குதா?
என்ன எனக்கு புருஷன் என்ன எனக்கே இந்த புருஷன் வைக்கிறீங்க?
ஏண்டி?
பவளக்கொடி, என் சம்மந்தி புருஷனோட வாழ்வா,
இந்த மாதிரி தலை தலையா
இல்லடி, உன் தலையில பூ இல்லையே, அதனால கேட்டேன்.
புருஷன் இல்லாம வாழ்வா. அதெல்லாம் நீ கேட்க கூடாது பவளக்கொடி. நான் இருக்கிற பாக்கியம் உனக்கு. நான் ஆயிரம் என் சம்மந்தி கேட்பேன், நீங்களே கேட்க கூடாது.
என்னடி கேட்க கூடாது? என் வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இவள நார் நாரா கிழிக்கிறா, அவள நார் நாரா கிழிக்கிறா, இவள நார்
தலை தலையா அடிச்சுக்கிற இருக்கிற பஞ்ச
செல்லக்கிளி, செல்லக்கிளி இங்க பாரு.
சரியா? வேணாம் ஜெயா, பேர் ஜெயா.
செல்லக்கிளி
ஒரு பாய்க்கா.
ஆமா.
கொஞ்சம் பொறுமை, ஒரு நல்ல காரியம், நல்ல காரியம் பாய்க்கா.
போயிருவாளா இவ வெளிய?
என்ன இப்படி இப்படி வரும்போது சொன்னா உனக்கு என்ன குத்திக்கிட்டு வருதுங்கிற?
அதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
ஏய் செல்லக்கிளி, நம்ம நல்ல காரியத்துக்கு வந்திருக்கோம், அந்த வேலையை தான் பார்க்கணும் செல்லக்கிளி.
கொஞ்சம் பொறுமையா
நம்ம நல்ல காரியத்துக்கு வந்தா இப்படி தலை தலையா அடிச்சா என்ன அர்த்தம்?
அதாவது இந்த குடும்பத்து வழக்கம் மல்லிகைப்பூ வாங்க கூடாது.
ஆமா,
அது நான் சொல்ல மறந்துட்டேன், என் மேலதான் தப்பு.
நீ முதல்ல சொல்லிருக்கணும்ல.
விடு, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க.
ஜெயா, அப்ப மல்லிகைப்பூ வாங்க கூடாதுன்னா அப்ப கனகாமரம் அந்த பூ வைக்க கூடாது பாருங்க. சரி விட்டு தள்ளு. அந்த பூ வைக்க கூடாது அப்படின்னா எப்படி அரளி? இதுல தப்பா நினைச்சுக்காதீங்கடி. அரளிப்பூ, இந்த காகித பூ, இந்த கேந்தி பூ பிரேதத்துக்கெல்லாம் போடுவாங்களே, அது எது வைப்பீங்களா?
எதுவா இருந்தாலும்.
ஏன்னா நாளைக்கு சம்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்து ஒரு சண்டைக்கு வந்துடக்கூடாது பாரு, அதனால கேட்கறேன்.
ஐயோ பாக்கியம், இப்ப நீ நல்லது கெட்டது நம்ம பார்த்து வாங்கிட்டு வர்றது வேற, வெளிய போற ஆம்பளை கிட்ட பூ வாங்கிட்டு வான்னு கேக்குறது வேற.
வேற.
அப்படி கேட்க கூடாது. எங்க இதுல அப்படி பழக்கமே இல்ல.
இவன் குடும்ப வழக்கம் அப்படி இல்ல.
இல்ல, எங்க குடும்ப வழக்கம்.
அதாவது புருஷன் கையில பூ வாங்கி நீங்க வைக்க மாட்டீங்க.
வைக்க மாட்டோம்.
அது வேலைக்கு போக கேட்க கூடாது பாய்க்கா.
கேட்க கூடாது.
சரி.
எது கேக்குறீங்க?
சரி சரி.
இது சொன்னா குத்தம்னு போயிட்டா. இது சொல்லணுமா உனக்கு?
இவங்க எல்லாம் வாழலையா அந்த குடும்பத்துல?
நாங்களாம் வாழலையா?
விடு பாக்கியா, நமக்கு ஒரு உட்காரு.
என்னடி புருஷனை கட்டிட்டு வந்தீங்களா, பூவை கட்டிட்டு வந்தீங்களா?
சரி, கொஞ்சம் தண்ணி மொண்டு பாக்கெட்டுக்கு.
என்ன ஜெயக்கா?
தண்ணி வாங்கி தரவா?
பாக்கியா.
என்ன கொடுமை பண்ணா?
பாக்கியா, நம்ம பூ வைக்கணும்னா செடியை வளர்த்து அதை நாலு வில்லு வாங்கி வைப்போம். புரிஞ்சா? புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிடும் போதே ஒரு மல்லிகைப்பூ செடியை வாங்கி கொடுத்து அனுப்புவோம். வேலை முடிஞ்சிச்சு. அதை விட்டு போட்டு நீ ஏன் இது பிரச்சனை இல்லை. பொண்ணை கட்டி கொடுத்து அனுப்பும்போது ஒரு மல்லிகைப்பூ ஒரு ரோசா பூ செடியை வாங்கி கொடுத்தோம்னா அந்த புள்ள வளர்த்து.
நான் ஒத்துக்கிறேன்ல.
ஐயா, நான் நல்ல முறையில சொல்லிட்டேன் ஐயா.
ஆ.
வந்த இடத்துல என்ன வேலையோ அந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும்.
நான் சொல்லட்டுமா? வள வளன்னு சந்தையில ஆடு கத்துற மாதிரி கத்தாதீங்க, புரியாது. இப்போ வந்து பொண்ணு கொடுக்குறவங்களாச்சும் கேட்கறவங்களாச்சும் உனக்கு சம்மதமா?
ஏன் சம்மதமா பாக்கியா?
அவ சொல்லிட்டாளுங்க.
ஆ.
பூ பூன்னு உன் மாவ கேட்க கூடாது.
சொல்லுவேன் பாக்கியா, காலகாலத்துல இருக்கிற புள்ள ஊட்டி கண்ணில் வாக்கணும்ல. காலகாலத்துல கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவான்.
குடும்ப வழக்கத்தை நாங்க சொன்னோம்.
ஆ.
மறைச்சு பேசுறாங்க.
அவ சொல்லிட்டா, அவ மறைக்க சொல்லிட்டாங்கல்ல.
காலாகாலத்துல.
என்னடி?
ஒரு புள்ள ஊட்டி கண்ணில் வாக்கணும்ல. கல்யாணத்தை முடிச்சு ஒரு புள்ள ஊட்டி தூக்குவான். ஒரு ஆசை இருக்காதா? பேரன் பேத்தியை கொஞ்சம் முடியாது.
காலாகாலத்துல கல்யாணம் பண்ணா ஒரு குழந்தை குட்டி இருக்கட்டும்.
ஆ, ஒரு பேரன் பேத்திய.
ஏய், இங்க பாரு, எப்படி விளங்கும் குடும்பம்? பொண்ணு பார்க்க வந்த இடத்துல பொண்ணு பார்க்க. ஏய், ஏய், எந்திரிடி.
എനിക്ക് മോളെ ഇവിടെ വന്ന് ഉറങ്ങാൻ പറ്റില്ല മോളെ.
என்னடி சகனமே தெரியல செல்லக்கிளி.
ஏய்,
என்னடி இது?
சீம தோபா வாட்டத்தை தண்ணி கிடக்குது.
ஏண்டி பாக்கியா, எங்களை எத்தனை வறுத்து வாயில போடுறீங்க? இதெல்லாம் என்னது இது?
நீங்க தான்
അവള് രാവിലെ കഴിച്ചപ്പോ ഉറങ്ങും, ഒന്നും ഉറങ്ങില്ല, വേറെ ഒന്നുമില്ല.
நல்லா உறங்காம தான் இந்த தண்டி உறங்கி இருக்குதா இருக்குது.
എന്താ എന്താ എന്താ?
ராவிலே கைஷா இது என்ன?
ஆமா, இந்த பிள்ளை யார் சாமி?
அதைத்தான் ஆரம்பிச்சு சொல்லிக்கிறேன். நல்லா விளையா இருக்கு பாக்கியா. பொண்ணு வந்து பொண்ணு எடுக்குமான்னு கேளுண்டே.
உன் மவனுக்கா?
நீ கேட்க மாட்டேங்கிற.
மொத உன் மவளுக்கு கட்டி கொடு, அப்புறம் பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுப்ப.
அதான்.
நீ இதா சொல்லுது.
நம்ம புள்ளதாம்மா.
உன் மவ தானா?
அவ மாமா.
ஓஹோ, ஏண்டி முதல் தாரத்துக்கு ஒரு ஆம்பளை புள்ள, ரெண்டாம் தாரத்துக்கு ஒரு பொம்பளை புள்ள, ரெண்டும் இருக்க நீ எதுக்கு வந்து வாக்கப்பட்டதா?
ஆமா. அதுதான்.
என்ன?
அவர் ஓடி புடிச்சு விளாட.
ரெண்டாவது அவங்க குடும்ப நியாயத்தை கேட்டு இது ரெண்டாவது சண்டையாக போகுது.
சரி, என்ன விடுங்கடி.
கேட்டுக்கோ சையா.
ஆ, கேளு கேளுங்க.
சரி சரி, நல்ல பிள்ளை இருக்குது.
சைனஸ் தான்.
இப்ப என்ன கேக்குறான்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாமான்னு கேக்குறா அவள.
ஓ.
கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாமா?
ஓ, கொடுத்துடலாமா?
ஏண்டி என்னடி விவரம் கட்டத்தனமா பேசுற நீ? அவளுக்கு எப்படி நீ கல்யாணம் பண்ணி கொடுப்ப?
முத இடத்துல பிடிக்கலன்னு தாண்டி வந்திருக்கா.
அவள் ஒரு தொடர் கதை கதையா அவ வந்து உட்கார்ந்து இருக்கிறா.
அதத்தான் சொல்றேன் நானு.
சரி, அதை விடு. உன் கல்யாணம் ஆயிடுச்சா சாமி? ஆனா கட்டி கொடுக்காப்புல மாதிரியே இருக்கிறா பாரு.
ஆ, நல்ல வெளியா இருக்கா.
பேர் என்ன சாமி?
இந்த குடும்ப வழக்கம் அப்படிதான் இருப்பாங்க.
ராணி மங்கம்மா பரமேஸ்வரி.
பேருக்கே கட்டணும் 50 தாலி.
சரியா, வீதியெல்லாம் சேர்த்து சொல்றா பேரு. பேர் என்ன சாமி?
ராணி மங்கம்மா பரமேஸ்வரி.
உன் பேரு?
ஆமாங்க.
முதல்ல கேட்க வேண்டியதை மறந்துட்டோம். ஏம்மா, அந்த குடும்பத்துக்கு பார்க்கப்பட்டோம் முதல் தாரம் இறந்து போயிட்டா.
ஆமா.
ரெண்டாம் தத்துவ பேர் என்ன?
இவ்வளவு உனக்கு தெரியல?
என்ன பேர் டி?
அவங்க அம்மா தான். இவ தான் அவள் ஒரு தொடர் கதை.
பேரா?
பேரு.
சரியா,
என்ன பாக்கியா?
அந்த முதல் தாரத்துக்கு முன்னாடி பேர் தெரியல. இன்னும் நம்ம அதை கேட்கல, அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டாம் தரமா வாக்கப்பட்ட உட்காந்துக்கப்பா நைட்டியை போட்டுக்கிட்டு. அவள் ஒரு தொடர் கதையாம்மா.
ஏ சைத்தான், வந்த வேலை என்னமோ அந்த வேலையை பாரு. அந்த குடும்பத்துக்குள்ள பாயாசம் வச்சா என்ன, பொரியல் வச்சா உனக்கு என்ன? உன் மகளை கட்டி கொடுக்க முடியாது, உன் பையனை கட்டி போறியா சையா?
நான் தானே பாக்கியா.
இது நல்லா இல்ல சையா, நான் சொல்லிட்டாமா?
சைத்தாங்கிறா என்னைய பாரு.
நான் என்ன சொல்றேன்?
சிரிச்சு போயிருவா.
பாக்கியா.
சீர பெண் குத்திடுவா.
நான் சொல்ற கேட்டு.
நாசமா போயிருவீங்க.
உலகம் சிரிச்சிருவா.
விளங்காம போயிருவீங்க. வந்த வேலையை பாருங்க.
இல்ல உனக்கு நான் நல்லா பார்க்க வரும்போது இப்படி பேசியே சாகுறீங்க.
50 தடவை
ஒரு காலகட்டத்தை கல்யாணத்தை முடிச்சு ஒரு புள்ள வீட்டுக்கு கண்ணில் வாங்க ஆசைப்பட்டா நீ இப்படி கெடுக்கிற இல்லையா?
சரியா, நீ எதுக்கு இப்படி பார்க்கறது தெரியல சரியா.
காலகட்டத்தை பாக்குற மாதிரி பேரன் பேத்தியா?
காலகாலத்துல பேரன் பேத்திய பாரு. ஆனா இங்க என்ன
அது எப்படி இருப்பது?
உங்களுக்கு ஒரு
சிரிச்சவளா கேக்குற. ஐயோ, ஏன் கேக்குற?
இப்ப சாமி, இப்ப நான் ஏன் கேக்குறேன்னா, நானும் ஒரு மவளை வச்சிருக்கிறேன். மவ சுமதி வாழாம தான் வந்து வீட்டுல இருக்கிறா.
சரிங்கம்மா.
நீ இப்ப வந்து சண்டை சச்சரவு வந்திருக்கிறியா? சண்டை சச்சரவு இருக்குது இல்ல விருந்துக்கு வந்திருக்கிறாளா? அப்படியே
கட்டி கொடுத்து
இது அவளே சொல்லுவாள் ஏன் சாமி நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற?
நான் மாமியார் மாமனாரை வந்துமா தெய்வமா பார்த்தேன்.
விருந்துக்கு வந்து ஆ.
கல்யாணம் முடிச்சு மறுநாள்ல இருந்து என்னை அனுப்பிச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சு விட்டாளா?
எந்த குடும்பத்துல இப்படி பாப்பாங்க?
சரியா, மாமனா மாமியார சாமி மாதிரி பாத்துருக்கிற.
எந்த குடும்பத்துல இப்படி பாப்பாங்க?
சரியா, மாமனா மாமியார சாமியாட்டம் பாத்துருக்காள். நம்மளெல்லாம் சாமியா கூட மதிக்கிறது நம்ம நம்மளாம் கோயில் நம்மளாம் கோயில் கட்டி கும்பிடணும்.
எப்படி நல்ல குடும்பம் தான் பாக்கியம். நல்ல பிள்ளை.
அந்த புள்ள அந்த மாதிரி பத்திரமா
எப்படி பெற்று வளர்த்திருக்கிறோம்.
அது ஆனா
எந்த மாதிரி குடும்பத்துல நான் கூட்டிட்டு வந்து விட்டுருக்கேன் ஐயா?
பாரு.
எந்த மாதிரி குடும்பத்துல கூட்டிட்டு வந்து விட்டுருக்கிற?
நல்ல ஏய், பரவாயில்ல.
மாமியார் மருமகளை சாமியா நினைக்கிற குடும்பத்துல.
கலா பரவாயில்ல கலா, நான் கூட முத கோவப்பட்டேன்டி, என்னை மன்னிச்சுக்க.
உன் கோபத்தை அடக்கு.
பரவாயில்ல செல்லக்கிளியே, நீயும் பரவாயில்ல, மறி கொழுந்து பவள கொடியே பரவாயில்ல. அதான் நீ புள்ள நீ அமைதியா இருக்கும்போது நான் நினைச்சேன் சாமி, சாமியாட்டம் பார்த்து கூட இப்படி. சரி, சாமியாட்டம் பார்த்த, சாமியாட்டம் பார்த்தவள ஏன் இங்க அனுப்பி விட்டாங்க? என்ன காரணம்?
சாமியாட்டு பார்த்தேங்கம்மா.
அதுதான் என்னம்மா, சாமியாட்டம் தான் பார்த்த, என்ன பார்த்த?
டெய்லி காலைல எந்திரிப்பேங்கம்மா.
சரி.
எந்திரிச்சு மாமியார் காலைல விழுவேன். பூவு பொட்டு இப்போ எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவேன். சாமி போட்டாக்கு பக்கத்துல மாமியார் மாமனார் போட்டோ வச்சு அவங்களுக்கு பூவு பொட்டெல்லாம் போட்டு கும்பிடுவேன்.
சாமி போட்டோவுக்கு
அவங்களுக்கு டெய்லி வணங்கிட்டே நான் வந்துட்டு இருந்தேம்மா.
சரி, சாமிக்கு வந்து பூ போட்ட சாமி கும்பிட்ட நியாயம். மாமனா மாமியார் காலில் கூட விழுவலாம். அவங்க போட்டோவுக்கு எதுக்கு சாமி போட்ட பூவை?
கொஞ்ச நாள் அவங்க செத்துருவாங்கல்லம்மா, அப்புறம் அதுக்கு முன்னாடியே நம்ம கும்பிட்டுக்கலாம் இல்லைங்களா? அதுக்கோசரம்.
லிஸ்ட்லயே இல்லையே.
வருமுன் காப்போன்னு அந்த புள்ள பண்ணிட்டு.
இருடி இருடி வா, நீ சொல்லு சாமி. எப்படி முத வந்து மாமனா மாமியாருக்கு காலில் விழுந்து
நல்லா தெளிவா சொல்லு சாமி.
கும்பிட்ட. ரெண்டாவது ஆறு போட்டாவுக்கு பூ போட்ட?
மாமியார் மாமனாருக்கு சாமி போட்டாக்கு போடுவேன் எப்பவுமே.
உசுரோட சாமி போட்டாவுக்கு எப்பவும் கும்பிடுவேன்.
கும்பிட்டு காப்பி வச்சுட்டு மாமியார் மாமனாரை எழுப்பிட்டு அவங்க போட்டோக்கு பூவு போட்டு வச்சு தீபாரத்தனை காமிச்சு பூ போட்டு கும்பிடுவேன்.
ஆ. கொடுப்ப. அவங்க போட்டாவுக்கு ஏன் போட்டோமா?
அது கொஞ்ச நாள் அவங்க இறந்துருவாங்க.
ஆ.
அப்ப அதுக்கு முன்னாடியே கும்பிட்டுக்கலாம் இல்லையா?
அவங்க கண்ணார பாப்பாங்கல்ல.
இது ஒரு குடும்பமா? இது ஒரு குடும்பமா செய்யா?
வாய்க்கா. வாய்க்கா, வாய்க்கா, வா, வாய்க்கா.
பாரு, இங்க பாரு.
பாக்கியா.
என்ன கேவலப்பட்டு போய் அலையாத செய்யா, கேவலம்.
வா, வாய்க்கா.
உட்காரு உட்காரு ஜெயக்கா.
ஒரு நிமிஷம் பாக்கியா.
ஒரு
இங்க பாரு பாக்கியா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனிமேல் வார போற வாழ்க்கை வேற. செய்யாக்கு வேண்டி வந்திருக்கிற செய்யா நம்ம தப்பா நினைச்சுக்காத பாக்கியா.
வா, வாய்க்கா.
நம்ம சண்டையில அப்புறம்
வா, வாய்க்கா.
வா வா, இந்த மிச்ச கதையை கேளு.
மிச்ச கதை இருக்குது.
உட்காரு பாக்கியா.
நீ உட்காரு.
ஒரு நல்ல காரியம் முடிட்டு பாக்கியா.
இந்த சீலை வேற உடம்பெல்லாம் அப்படியே தெரியுதுடி.
உட்காரு.
வேற இத வேணான்னு கூட்டிட்டு போய் கொடுத்தா பாரு.
உட்காரு.
வா வா உட்காரு.
குடும்ப வழக்க எவ்வளவோ சொல்ல வேண்டியது. உட்காரு.
அவளுக்கு பிரஷர் அதிகமா இருக்கும், தண்ணி கொடுங்கம்மா.
நீ உட்காரு.
சம்மந்திக்கு
கலா, நீ உட்காரு கலா, நீ உட்காரு கலா.
கொஞ்சம் தண்ணி எடுப்பா.
நீ
உட்காரு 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 உட்காரு, நீ உட்காரு.
குடுடி.
உடம்பு சரியில்லாத மாமா.
உட்காரு. பாதி இடத்த அடைச்சுக்கிட்டு உட்காரு கீழே.
குடுங்கம்மா. தண்ணி குடுமா.
சரியா?
அம்மா தள்ளிக்கோங்கம்மா.
கேட்டுட்டியா?
தண்ணி கொண்டு வந்து தராளாமா. இங்க இங்க இருக்கு பாரு, ஊத்தி குடு.
மாமனா மாமியாவுக்கு நாளைக்கோ நாளை தண்ணிய பாரு. நாளைக்கோ நாளை மறுநாளோ உட்காரு, உட்காரு, இரு, இரு பாரு.
தண்ணியெல்லாம் கொடுத்து தொலைக்கலடி.
உட்காரு பாக்கியா.
நாளைக்கோ நாளான்னைக்கோ அவங்க திடீர்னு செத்துட்டாங்கன்னா நான் எப்படி சாமி கும்பிட போறதுன்னு எனக்கு தெரியல.
ஆ. ஆ. ஆ.
அதனால உசுரோட இருக்கும்போது சாமி கும்பிட்டாலும் ஊதுபத்தியை காமிச்சு இவரை அனுப்பி விட்டாங்களாமா.
அந்த
விளங்குமா? இது என்ன குடும்பம்னு உட்கார்ந்து
பாக்கியா, அம்மா உள்ள போவா. உட்காரு பாக்கியா.
ஏ ஜெயக்கா, நீ கேளு.
யாரை
2023 முடிஞ்சு 2024
உள்ள எவ்வளவு பாசமா இருக்குன்னு தெரிய வேண்டாமா?
ஆ.
செத்து போனதுக்கு அப்புறம் தேங்காய் உடைச்சு பழம் வச்சு ஊதுபத்தி போட்டு அது எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அது எப்படி தெரியும்?
அப்பதான் இந்த மாமியார் மருமகளுக்கு தெரியும், நாளைக்கு நம்ம செத்து போனாலும் நம்ம மருமக இப்படிதான் பண்ணுவான்ட்டு.
எனக்கு என்ன செஞ்ச என்ன செஞ்சேன்னு கேட்க போறேன்.
ஒவ்வொருத்தர் பேசு.
அவங்களுக்கு முன்னாடி அவ செஞ்சுட்டா.
செஞ்சு காட்டிட்டா.
ஆ.
அவங்க சும்மா வாயார காலையில எழுந்திரிச்சோன்னு நல்ல தங்கமான மருமகளா இருக்குது, எங்களுக்கு என்னம்மா நீ செய்வ, என்னம்மா நீ செய்வ கேட்டாங்கம்மா.
கேட்டுக்க பாக்கியா.
கேட்டுக்க.
கேட்டுக்க, நீ கேளு.
நீ தான் கேட்டு, நீ தான் போய் செஞ்சுக்கிற.
உனக்கு போல போறாங்க, உனக்கு
அம்மா பொண்ணு
ஒரே ரெண்டு மாங்கா
பாக்கியா, ஒரு நல்ல காரியம் முடியல. நான் ஒரு பேர் கொஞ்சம் கொஞ்சம்
சரியா?
அவரும் ஒரு பேரன் பேத்தி, நானும் ஒரு பேரன் பேத்தி.
நீ பேரன் பேத்தி
ஐயா ஒரு நிமிஷம் இங்க பாரு. மாமா மாமனார் மாமியாருக்கு சாமிக்கு போட்டாக்கு பூ போட்டா என்ன, அவங்க பூ போட்டா நமக்கு என்ன?
நமக்கு தேவையில்லை.
அவங்க இருக்கும்போது போட்டது ஒரு தப்பு தான், நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம்.
அம்மா
அது ஏன் அந்த புள்ள போட்டுச்சுன்னா, நாளைக்கு அவங்க இல்லாத காலத்துல நாங்க இதுதான் பண்ணுவோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ஆமா.
நம்ம இல்லாத நேரம் நம்ம மருமக நம்மள சாமி கும்பிடுவா, அமாவாசை அமாவாசை சாமி கும்பிடுறாங்களே, அதே மாதிரி நம்ம மருமகளும் நம்ம மகனும் கும்பிடுவாங்க நினைச்சுவாங்க.
நல்லா பாத்துக்கணும். ஆமா. என்ன பாக்கியா?
அவ்வளவுதான். இந்த நல்ல குடும்பம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆ.
எடுத்து விட்டுறாத பாக்கியா.
நீ பேரம்பத்திய பாக்கணும், பேரம்பத்திய பாக்கணும்னு சொல்ற.
ஆமா பாக்கியா.
ஆனா
ஒரு காலத்துல
ஏம்மா வருஷாந்திரத்துல போய் பிண்டம் புடிச்சு பாக்குறத அவங்களுக்கு முதல்ல
മോളെ നീ നാളെ രാവിലെ എണിച്ച് അവളുടെ ഫോട്ടോയ്ക്ക് മാല ഇട്ട് പൊട്ട് വെച്ച് ദീപാധാരണ കാട്ടണം കേട്ടോ.
இவளுக்கு தான்.
எனக்கா? இறங்கும் அந்த குடும்பம்.
பாத்துக்க.
அது எதுக்கு பாக்கியா பேசுற?
நம்ம இல்லாத காலத்துல எப்படி பாக்குறது?
பொறுமையா இருக்கு.
ஏண்டி எங்களது நார வச்சுட்ட நீ கூட்டிட்டு வந்தவளோட லட்சணம் என்னன்னு இன்னும் தெரியலையே, அதை காட்டுங்க முதல்ல.
என்னத்தடி கம்முனு ரெடி. அவெல்லாம் அம்பிட்டு பாட்டு செய்ய நான் என்னத்தம்மா செய்ய கேக்குறேன்.
ஆ.
இன்னும் போட்டாலும் காட்டல.
இரு. போட்டாலும் கொண்டு வரலம்மா, சாதம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ, சாதம் கொடுத்துருக்கோம்.
ஆமா, போட்டோ கொண்டு வந்து
அதுல
இல்ல, இல்ல, சாதம் கொடுத்துருக்கு, சாதம்.
வேணா போன் போட்டு கூட வீடியோ கால்ல கூட பாத்துக்க என்னவோ
ஓ, சரி.
இப்பதான் பார்க்கலாம், போன்ல பார்க்கலாம், வீடியோ கால் பார்க்கலாம்.
ஆமா.
சாதம் கொடுத்துருக்கு, பேர் வச்சு பார்த்துக்குருவோம். பாருங்க.
நீ எடு சாதகத்தை எடு. சரியா? ஒரு சாதகத்தை வை. நான் என்ன கேட்கறேன்னா, உனக்கு மனசுக்கு ஒப்பிக்கிச்சா?
எனக்கு ஒப்பிக்கிச்சு பாருங்க.
பரவாயில்லையா?
ஆ, போதும், பரவாயில்ல.
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா செய்யா.
ஆ, போதும்.
இப்ப என்னன்னா உள்ள வாழம்
ஆ.
தங்கமயிலு, இவ என்ன ஒண்ணுன்னா பத்தும்பா. அப்புறம் பேசாமி அம்மாட்ட.
ஆமா.
பேசையா.
சொல்லு பாய்க்கா.
சரியா, அவ வந்து இவள மண்டையில உடக்க.
அவன் கரெக்டா தான் இருக்காங்க. நீ தான் ரொம்ப கோவத்தை காட்டிட்டே இருக்க. என் காரியம் முடியணும்ல.
இப்ப அவ கரெக்டா இருக்காளா?
ஆமா.
இப்போ மாப்பிள்ளோட கரெக்டா இருக்குதா?
அப்புறம்?
அப்ப நான் வெளியில பேரு, நீ பேசிக்க.
அது என்ன
அப்ப எல்லாம் செய்ய, இது என்ன ஒரு குடும்பம் கேவலப்பட்டு போய் உட்கார்ந்து கேவலப்பட்ட
என்னடி
என்னடி கேவலப்பட்டா?
பாத்தியா? இவன் சண்டை ஓயற சண்டையை திருப்பி ரகலை பண்ணி கிளப்பி விடுறா இவன்.
சரி உட்காரு.
இவன் கிளப்பி விடுறா இவன்.
ஆமா.
மகனுக்கு மருமகனுக்கு பொண்ணு வேணுமா?
நான் என்ன கேக்குறேன் ஜெயாக்கா? இவன் நல்லா குடும்பம் நடத்துறவா.
ஆ.
இவன் மவன் ஏன் வாழா வெட்டி வந்து உட்கார்ந்திருக்கிறான்?
சரியா?
நல்ல பேச்சு.
இதெல்லாம் பேசக்கூடாது சரியா?
ஏய், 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 ஏய்,
என்னமோ சும்மா சொன்னதையே சொல்லிட்டு
நீ தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சாதகத்தை எடுத்து தோல, சாதகத்தை எடுத்து தோல.
வருதுடி இப்பதான்.
இப்பதான் வருது.
எடு. கேரகமெல்லாம் இதெல்லாம் பேரளவு பெரிய அளவெல்லாம்.
ஆண்டவனே, நல்லபடியா நல்ல பொண்ணா கிடைச்சு. எங்க பையன் நல்லபடியா
10 பொருத்தமும் 11 பொருத்தமா அமையணும்.
என்ன செய்ய? எத்தனை கவர்?
சாதம் இல்ல.
பேசாம இருடி.
எத்தனை கொடுக்கணும்?
அவன் சாதம் எடுக்கும்போது சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறான்.
ரொம்ப பேசிக்கிட்டே இருக்க.
சாத்திரம்.
சாதகம் பாய்க்கா.
என்ன இது சாத்தரங்கிறா மூத்தரங்கிறா விளக்கு பிஞ்சு பெருசாயா?
ஒரு ஒரு நல்ல காரியம் முடிச்சு பாய்க்கா. ஒரு பேரன் பேத்தி பார்த்து.
எடு.
நீ தான்
எடு
தொலைடி அம்மா, தொலைடி.
பாத்துடி அம்மா.
பொம்பளை பிள்ளை விஷயம் என்னடி இது? இன்னும் ஒண்ணு.
பாத்துடு பாத்துடு.
நாங்களே அவ்வளவு பதனமா வச்சு கொண்டு வந்துருக்கோம் சாதகத்தை.
10 பொருத்தத்துல 11 பொருத்தம் நல்லா இருக்கும்.
50 கவருக்குள்ள சாதகம்.
சாமி.
ஆண்டவனே.
ஆனா செய்யா, இம்புட்டு நேரம் போராடினாலும் ஒரு விஷயத்த சந்தோஷப்படுறேன்.
5 என்ன?
ஒரு சாதகத்தையே இவ்வளவு பொறுப்பா நீ வச்சிருக்கீங்கன்னா பொம்பளை புள்ளை எப்படி வளர்த்திருப்பாங்க எனக்கு தெரியுது செய்யா.
அப்ப எங்க உள்ள எப்படி பொறுப்பா இருப்பா?
அதெல்லாம் வேண்டிய சந்தோஷம் தான்.
தப்பா பேசிட்டோமோ?
ஆமாடி.
ஏடி நான் என்னடி ஆதார் கார்டு கொடுத்துருக்கேன் செய்யா?
என்ன வாக்கியம் புரியாம இருக்க? அது ஒருத்தர் ரேகை வச்சா உனக்கு சாப்பிட்டு சொல்லுதாமா தாப்பு எந்த ஊரு எந்த என்ன அப்படி
எவ்வளவு இடம் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுதாமா பாரு என்ன ஏதுன்னு.
அப்படியே பேரேஜ் பாத்துக்க.
செய்யா, சாதகத்தை கொண்டாந்து கொடுக்கணும் செய்யா. பொண்ணு பார்க்க ஆதார் கார்டு செல்லாதுடி.
ஆதார் கார்டு ரேகை வச்சா டிடி போட சொல்லுவேன். இப்ப அதுல இருந்து நம்ம செல்லா போடுவான். இப்ப அதே வேணும்.
இப்போ வந்து ஆதார் கார்டு சாதகம் கொண்டாடலாமா?
சரி.
உங்க பக்கம் எப்படி ஒரு குறை இருக்குதோ அந்த மாதிரி அவங்க பக்கம் நீங்க எப்படி பூ வாங்க மாட்டீங்க அந்த மாதிரி அவங்க ஏய், இப்ப நீங்க எப்படி வந்து பூ வாங்க மாட்டீங்களோ, பூ வாங்கி கொடுக்க மாட்டீங்களோ அந்த மாதிரி வந்து உட்காரு கீழே உட்காந்துட்டியா?
ஆமா. ஓ.
நீங்க எப்படி பூ வாங்கி கொடுக்க மாட்டீங்களோ அதே மாதிரி அவங்க குடும்பத்துல வந்து என்னடியே அவங்க குடும்பத்துல வந்து சாதம் கொடுக்க மாட்டாங்க, ஆதார் கார்டு தான் கொடுக்குறாங்களாமா.
அப்படியா?
ஆமா.
ஏன்?
என்னவோ அவங்க நீங்க எப்படி பூ வாங்கி ஆதார் கார்டு கொடுத்து பாத்துக்கலாம்.
ஜாதகம் பாக்குறது?
அதான் ரேகை வச்சா அல்ல வந்து இல்ல கை ரேகை வச்சிரும்ல.
சரி.
அப்படியா? சரி, நீங்க சொல்றது நாங்க சொல்றது எத்தனையோ நீங்க ஏத்துக்கிறீங்க. நீங்க சொல்றது நாங்க மனப்பூர்வமா
எதுக்குடா வாய்க்கா?
கேவலப்பட்ட குடும்பத்துல
இந்த வயசுல என்ன ஏதுன்னு பாருங்க.
ஆதார் கார்டு
ஆ.
பொண்ணுக்கு வயசு என்ன?
இருடி வாரு.
எல்லாம் படிச்சு வா. சரி, வா.
பேர் வந்து பொண்ணு பேர் சுந்தரி.
ஆ. நல்ல பேரு.
கண்ணு என்ன வைக்க?
சரியா?
ஏய்.
இருடி. என்ன செய்ய 59 போட்டு
பாய்க்கா
இருடி ஒரு நிமிஷம்.
பாத்ரூம் போயிட்டு
சரியா?
கடைசி வாய்க்கா.
இருடி. இருங்கடியே.
ஆடி
ஏன் உட்காரு, உட்காரு, உட்காரு. என்ன கேக்குறீங்க? இன்னைக்கு கேட்க வேண்டியதெல்லாம் இருக்குது, உட்காரு.
கடைசி பிள்ளை பாக்கியா ஒவ்வொன்றா கல்யாணம் முடிச்சு உங்க பாத்துக்கு பத்தி ஏதோ காலத்தை கல்யாணத்தை முடிச்சு ஒரு பேரம்பேத்தி கண்ணில் பார்க்கலாம்னு ஒரு ஆசை தான்.
கடவுளே.
இருடி, ஏசையா 59 இருடி கலா, 59 வயசு ஆகுது பொண்ணுக்கு. இப்ப அஞ்சு பிள்ளைல இவ எத்தனாவது புள்ள?
அதே கடைசி புள்ள.
ஏசையா, இந்த பிள்ளைக்கு தான் இருடி வேற, இந்த பிள்ளைக்கு காரி துப்புறாளுங்க இரு. இப்ப இந்த பிள்ளைக்கு தான் பேரன் பேத்திய பார்க்கணும்னு நினைச்சியா?
இதுதான் பேரன்.
மானம் கட்டவரை இன்னும் ஒரு வருஷம் போனா இருடி, இன்னும் ஒரு வருஷம் இருங்கடி.
பாக்கியா, வா, தனியா பேசணும்.
இருடி, ஒரு நிமிஷம். ஏன் பேச இருடி. இன்னும் ஒரு வருஷம் போனா புள்ள இப்ப இது ஓயக்கு வாங்கி தின்றுவாடி. 60 வயசு ஆயிடுச்சு.
பாக்கியா. இருந்து போகுது பெண்ணா பாவம் மூணு நாலு அதெல்லாம் குறையா.
ஏடி, அறுபதாம் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை நீங்க?
எந்திரிக்கிறீங்க.
மானங்கெட்ட, சதி சிரிச்ச வெளியே போ, ஏறிக்க போய், ஓடி போய், ஓடி போய்.
60 வயசா? 60 வயசுல ஓஏ வாங்கி திங்கிற
ஓயப்பி காசு, புரியல. போ, புரியல.
போடுடி.
என்ன ஒரு தைரியம். போங்க. ஐயோ, ஐயோ, ஐயோ. ஆ? அறுபதாம் கல்யாணம் பண்ண வந்திருக்காளுங்கம்மா, அறுபதாம் கல்யாணம். ஆ? பொண்ணை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து காலேஜ் பண்ணி என்ன பண்ணா?
வருவாளுங்களா இனி இந்த பக்கம்? வருவாளுங்களா?